ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலம், YesuvaeRatchagar என்ற நிகழ்ச்சியின் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறதை அறிந்து கர்த்தரை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, வேதாகமத்தில் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று அங்கு வேதம் நமக்கு கூறுகிறது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, Egypt இன் தேசத்தை விட்டு அடிமைத்தனத்தில் இருந்ததான அந்த ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுக்க விரும்பினார். அந்த ஜனங்களை மீட்டெடுத்து ஆமென் வெளியே கொண்டு வர ஆண்டவர் moses என்றதான ஒரு தேவ மனுஷனை அவர் ஆயத்தப்படுத்தி Egypt திற்கு அனுப்பி அடிமைத்தனத்தினால் முறையிட்டு கொண்டிருந்தார்கள் என்று வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் கடைசி அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஜனங்க மிகவும் வேதனைப்பட்டார்கள். அந்த வேதனை கொஞ்சம் சித்தரிக்கிறது. ஸ்தோத்திரம். யாத்திரையாகமம் 1ஆம் அதிகாரத்திலே அதை நாம் பார்க்க முடியும். ஓரளவு அவர்களுடைய வேதனையை விவரித்து சொல்கிறது. ஆனால் அதனுடைய வேதனை சாதாரணமான காரியமல்ல. அவ்வளவு அடிமைத்தனத்தின் வேதனை அவர்களை பிழிந்து எடுத்தது. அந்த சூழ்நிலையில தான் கர்த்தரை நோக்கி அவர்கள் கூப்பிட்டார்கள். யெகோவா தேவனே, எங்களை விடுவியும், எங்களை விடுவியும் என்று சொல்லி கூப்பிட்டார்கள். காரணம், அந்த ஜனங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வர வேண்டும் என்று சொல்லி வேதாகமத்தை நாம் அதை வாசித்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஜனங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிற்பாடு சன்னதிகள் மாற மாற இவர்கள் கர்த்தர் மேலே வைத்ததான பாசமும் அன்பும் அவருக்கு பலி செலுத்த வேண்டியதான அந்த பலியையும் கொஞ்சம் கொஞ்சமாய் அவர்கள் நிறுத்தினார்களோ, இல்லை ஆராதனை இவர்களுடைய வாழ்க்கையில தேவனை ஆராதிக்கிற அந்த ஆராதனை இவர்களுடைய வாழ்க்கையில கசந்து போனதோ தெரியல. ஏன்னா ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக ஜனங்களை அவருடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாய் கர்த்தருடைய இருதயத்தை துக்கப்படுத்தியிருக்க வேண்டும். ஆகையினால தான் கர்த்தர் என்ன செய்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். அந்த சூழ்நிலையில இந்த ஜனங்களுடைய அடிமைத்தனம் தாங்க முடியாத வேதனை. ராஜா சொல்லுகிறான், ஆண் பிள்ளைகளை நதியிலே போட்டு விடுங்கள் என்று அங்கு வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம்.
அருமையான தேவ ஜனமே, எவ்வளோ வேதனைக்குரிய காரியம். இதை யாத்திரையாகமம் 1ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். இவ்வளோ மரணங்கள், சின்ன சின்ன பிள்ளைகள் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்களோ தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் ராஜ கட்டளை அப்படிப்பட்டதான கட்டளை, அது நிறைவேற்ற வேண்டும். அந்த சூழ்நிலையாய் காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இவர்கள் அடிமைத்தனத்தில் வேதனைப்படும் போது அவர்களுடைய கண்ணீரின் வேதனை தேவனாகிய கர்த்தர் அறிந்து அவர்களை விடுதலையாக்க moses என்ற தேவ மனுஷனை அங்கு அனுப்புகிறார், தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். அனுப்பி அந்த ஜனங்களை வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வந்து ஜனங்களை அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த கானான் தேசத்திற்கு அப்படியே கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வரும்போது தான் Cenkadal என்றதான ஒரு பகுதியிலே அவர்கள் வந்து சேருகிறார்கள். இந்த செங்கடலுக்கு முன்னால கர்த்தர் கொண்டு வந்து அவர்களை பாளையம் இறங்கி வைத்திருக்கிறத இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதனுடைய ரகசியம் தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். பாளையம் இறங்கி அப்படியே நின்ற வேளையிலே, செங்கடலுக்கு முன்பதாக பாளையம் இறங்கி நின்ற வேளையிலே கொஞ்ச நேரம் ஆகுது, இவர்களை அடிமைப்படுத்தினதான பார்வோனுடைய சேனை வருகுது. இவன் பார்வோனுடைய சேனை வரும் என்பதாக மோசேயினிடத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இப்படி அவர்கள் வருவார்கள் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில moses இந்த வார்த்தைகளை, இந்த வார்த்தை பார்வோன் வருவான் என்னதான் அந்த வார்த்தை முழு இஸ்ரவேலுக்கும் அறிவித்தாரோ என்னமோ தெரியல. ஆனால் மோசேக்கு சொல்லிட்டார் ஆண்டவர், அவன் வருவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். இதன் மூலம் பார்வோனுடைய சேனையின் மூலம் அவன் மூலம் என் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணார். அப்போ இவங்க Egypt இன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி செங்கடலுக்கு முன்பதாக அவர்கள் வந்து நிற்கிறார்கள். பார்வோனுடைய சேனை பயங்கரமாக வருது. அது சாதாரணமான காரியம் அல்ல. யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது 600 ரதம், பிரதான ரதம், சாதாரணமான காரியம் அல்ல. படையே நடுங்கும். அவர்கள் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வேதனைப்படுகிறது, நிந்திக்கிறது. மோசேயை பார்த்து நிந்திக்கிறாங்க, எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் கர்த்தரை நோக்கி பார்க்குது. இந்த செய்தியை கேட்கிற தேவ ஜனமே, நீங்க எந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க? இந்த நெருக்கத்தின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? அடிமைத்தனம் என்றதான பாவ அடிமைத்தனம், வறுமை என்ற அடிமைத்தனம், வேலையில்லாத என்றதான நுகத்திற்குள்ளாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்களா? தொழிலில் முன்னேற முடியவில்லை, அந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்க. உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் இந்த நாளிலே கண்டு இஸ்ரவேல் ஜனங்களை Egypt இன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தது போல ஆண்டவர் சோதரர், இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, சத்தத்தை கேட்கிற உங்களோடு கூட கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, அருமையான தங்கச்சி, தம்பி, கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆமென் செங்கடலுக்கு முன்பதாக ஏன் வந்தோம் என்று சொல்லி தெரியலை. ஆனால் இவ பார்வோனுடைய சேனை வந்த மாத்திரத்தில் தான் அவங்க நினைக்கிறாங்க, ஐயோ எங்களுக்கு வழி இல்லை, போகிறதுக்கு வழி இல்லை. அப்போ தான் அவங்களுக்கு யோசனையே வருது, போகிறதுக்கு வழியே இல்லை, என்ன செய்யன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு கூட்டம் என்ன செய்து மோசேயை நிந்திக்கிறாங்க. ஒரு கூட்டம் என்ன செய்கிறது, கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்கள். இந்த ரெண்டு கூட்டத்தில் நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க? நிந்திக்கிற கூட்டத்தில் இருக்கிறீங்களா, இல்லை கர்த்தரை நோக்கி பார்க்கிற கூட்டத்தில் இருக்கிறீங்களா? ஆனால் நடந்தது என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை தம்முடைய வல்லமை அவர்கள் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அது ஒரு முன் நோக்கமாய் வைத்திருந்தார். இரண்டாவது, Egypt இல் இருந்த பார்வோனுடைய சேனை இந்த செங்கடலின் அருகாமையில் கொண்டு வருகிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த செங்கடலில் அவர்கள் அழிக்க தேவன் திட்டம் போட்டார். திட்டம் வைத்திருந்த அந்த திட்டத்தை நிறைவேற்ற தான் கொண்டு வந்தாரே தவிர அல்லாமல் இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை மோசேயின் மூலம், இந்த யுத்தம் கர்த்தருடையது. இன்றைக்கு யுத்தத்தை போல, யுத்த களத்தில் நிற்கிறத போல போராடி கொண்டு நிற்கிறீர்களா? வாழ்க்கையின் போராட்டம், குடும்பத்தில் போராட்டம், தொழிலில் போராட்டம், வியாதினால் உள்ள போராட்டம், தேவை சந்திக்கப்படவில்லையே என்ற போராட்டம், இப்படி பல போராட்டத்தில் யுத்த களத்தில் நிற்கிறது போல உள்ள உணர்வா, இல்லை பார்வோனுடைய சேனை துரத்துகிறது போல உள்ள சூழ்நிலையில் நீங்கள் துரத்தப்படுகிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? இல்லை பிசாசு தான் உங்களை துரத்தி கொண்டு வருகிறானா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். இயேசு உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களை நெருக்குகிற, உங்களை நெருக்கி கொண்டிருக்கிற பார்வோனுடைய சேனையை போல இருக்கிற எல்லா எதிர் போராட்டங்களையும், எல்லா எதிராக இருக்கிறதான எந்த சூழ்ச்சிகளை, எல்லா சூழ்ச்சிகளையும் கர்த்தராகிய தேவன் அவருடைய வல்லமையினாலே அப்புறப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நடந்தது என்ன? இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். மோசேட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன் கரத்தில் இருக்கிறது என்ன? கோல் நீட்டு செங்கடலுக்கு முன்பதாக. செங்கடலுக்கு முன்பதாக தேவனால் அழைக்கப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அழைக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட மோசே அவருடைய கரத்தில் இருந்த கோலை செங்கடலுக்கு நேராக நீட்டின வேளையிலே Cenkadal ரெண்டாக பிரிந்து வழி திறந்தது. எவ்வளோ பெரிய பாக்கியம் யோசித்து பாருங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும். பழைய ஏற்பாட்டில் Cenkadal ஐ பிளந்து வழியை திறக்கிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டு அனுபவம் என்ன தெரியுமா? புதிய ஏற்பாட்டின் அனுபவம் தண்ணீர் மேலே நடக்கிற அனுபவம். ஹல்லேலூயா. Cenkadal ஐ பிளந்து பழைய ஏற்பாட்டில் நடந்தாங்க. புதிய ஏற்பாட்டில் செங்கடலுக்கு மேலே தண்ணீர் மேலே நடக்கிற அனுபவம். அதை தான் புதிய ஏற்பாட்டின் அனுபவம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ பழைய ஏற்பாட்டை காட்டிலும் புதிய ஏற்பாட்டின் வல்லமை, ஆமை, தேவன் கிரியை செய்கிறது ஆச்சரியம், ஆச்சரியம், ஆச்சரியம். ஆகினால எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, பார்வோனுடைய சேனையை இஸ்ரவேல் ஜனங்கள் Cenkadal ஐ தாண்டி போனார்கள். ஆனால் பார்வோனுடைய சேனையை கொண்டு வந்து Cenkadal இல் கொண்டு வந்து அவர்களை அழித்ததை வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகினால தான் கர்த்தர் moses இன் மூலம் சொல்கிறார், இந்த யுத்தம் கர்த்தருடையது. யுத்த களத்தில் நிற்கிறது போல நின்று கொண்டிருக்கிறீங்களா? குடும்பத்தில் வேதனையோடு நிற்கிறீங்களா? வேலை ஸ்தலத்தில் வேதனையோடு நிற்கிறீங்களா? யுத்த களத்தை போல இருக்கா? இல்லை தொழில் செய்கிற இடத்துல யுத்த களத்தை போல வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இல்லை படிப்பில், இல்லை உங்கள் எதிர்காலத்தில், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு அருமை இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். உங்களை நெருக்கி வருகிற யுத்தம் எந்த யுத்தமாக இருந்தாலும் அந்த யுத்தம் கர்த்தருடையது. அந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இந்த யுத்தம் என்னுடையதல்ல, இது கர்த்தருடையது. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் உங்களுக்கு வந்தால் நீங்கள் சந்தோஷமாக பிரயாணம் பண்ண முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கர்த்தரே வாக்கு பண்ணார். இந்த யுத்தம் கர்த்தருடையது, அவரே யுத்தம் செய்தது போல இன்றைக்கு உங்களுக்கு யுத்தம் செய்து விடுதலை தர அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் அப்பா, இந்த என்னோடு கூட இணைந்து இந்த வார்த்தைகளை கேட்டு, ஆமாம், என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற இந்த அருமையான சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக, ஏதோ படுக்கையிலே சோதர வேதனையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இவர்களுக்காக ஜெபிக்கிறப்பா. தேவரீர் உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இதை போலவே அடிமைத்தனத்தினாலே உடைந்து போய் நெருங்கி வேதனையோடு இருக்கிற இவர்களை விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவன் அல்லவா? இவர்களை விடுதலையாக்குங்க. ஏதோ ஒரு கோணத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறார்களா தகப்பனே, இவர்களை இயேசுவின் நாமத்தில் இவர்களை விடுதலையாக்கி ஜெபிக்கிற ஆண்டவரே. அதுபோலவே பார்வோனுடைய சேனையும் Cenkadal உம் நெருக்குனது போல, நெருக்குன சூழ்நிலை போல இருந்து கொண்டு வேதனையோடு இருக்கிற இந்த அருமையான சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த தாய்க்காக, தகப்பனுக்காக, இந்த அருமையான மகளுக்காக, இந்த மகனுக்காக ஜெபிக்கிற கர்த்தாவே, அற்புதமாய் கர்த்தர் கிரியை செய்யும். இந்த யுத்தம் கர்த்தருடையது. நீர் யுத்தம் செய்து இவர்களை விடுதலையாக்கும். எல்லா போராட்டத்திலிருந்து, நெருக்கத்திலிருந்து நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். கர்த்தர் அற்புதமாய் கிரியை செய்கிறீர், அதற்காய் நன்றி ஆண்டவரே. என்னென்ன விதங்களிலே அவர்கள் விடுதலை வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார்களோ அவை எல்லாவற்றிலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
அற்புதமாய் கிரியை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். மீட்பரரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான தெய்வஜனமே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கியிருப்பார். நாங்களும் உங்களோடு சேர்ந்து மகிமைப்படுத்த எங்களுக்கும் அதை தெரிவித்தால் உங்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை நாங்கள் மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றும் ஒரு YesuvaeRatchagar நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென், ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9159370508, 9443759314. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது YesuvaeRatchagar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.